Tube Tamil வணக்கம். ஆபத்தான பாதையில் உலகம் நகரத் தொடங்கிவிட்டது. சீன அதிபர் பேட்டி சீனாவினுடைய அரச தொலைக்காட்சியில் வெளியானது தகவல். வெனிசுலாவில் சீனாவினுடைய ஆதிக்கத்தை முறியடிப்பதற்கும் அமெரிக்கா இந்த தாக்குதலையும் கைதையும் நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவினுடைய கரிபியன் பிரதிநிதியுடன் நிக்கோலஸ் மடுரோ கடைசியாக சந்தித்து பேசிய பேச்சின் பின்னதாக இந்த கைது நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அடுத்த கட்ட நோக்கம் என்ன? எப்பொழுதுமே ஆரம்பிக்க தெரியும் அமெரிக்காவிற்கு, ஆனால் அதை முடிக்க தெரியாது. அதற்கு பல ஆதாரங்கள் உண்டு. அதுபோலத்தான் வெனிசுலாவில் நாளை என்ன? அமெரிக்காவிடம் எந்த திட்டமும் இல்லை. முன்னாள் அமெரிக்க அமைச்சர். வெனிசுலா மீதான தாக்குதல் போர் வரப்போகின்ற ஓர் உலகை பறை சாட்டி இருக்கின்றது. இதனால் ஐரோப்பிய ஆயுத தொழிற்சாலைகளினுடைய பங்குகள் சந்தையில் வன்முறையாக உயர்வு கண்டிருக்கின்றன. இந்த சம்பவம் ஒரு செய்தியை சொல்லுகின்றது. இனி உலகில் எந்த நாடும் பாதுகாப்பான நாடு அல்ல என்று ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபர் டிமிட்ரி மெட்வெடேவ் கருத்து. இதில் டென்மார்க்கும் மாட்டிக்கொள்ள போகின்றது, கிரீன்லாந்தை விழுங்க போகின்றது அமெரிக்கா என்பது அவருடைய கருத்து. இதுபோல பல விழுங்கல்கள் வரும், தடுக்க முடியாது. வெனிசுலாவினுடைய எதிரணி தாங்களே தேர்தலில் வெற்றி பெற்றதாகவும் முன்னர் நடைபெற்ற தேர்தலில் நிக்கோலஸ் மடுரோ ஊழல் செய்ததாகவும் அந்த வாக்குகள் மறுபடியும் எண்ணப்பட்டு தம்மை தேர்வு செய்ய வேண்டும் என்றும் அனைத்து அரசியல் கைதிகளும் உடன் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை. வெனிசுலா தொடர்பாக சீனா முதல் உலக அரங்கில் ஏற்பட்டிருக்கின்ற புதிய அதிர்வலைகளினுடைய தொகுப்பு. வெனிசுலா நாட்டிற்காக அள வேண்டுமாக இருந்தால் சீனாதான் முதலாவதாக அள வேண்டும். அந்த நாட்டில் சீனாவினுடைய பொருளாதாரம், அந்த நாட்டினுடைய ஆயில் இறக்குமதி ஆகியவற்றில் சீனா முன்னணி நாடாக இருக்கின்றது. சீனாவினுடைய ஆதிக்கத்தை வீழ்த்துவது அமெரிக்காவினுடைய இந்த தாக்குதலின் ஒரு நோக்கம். இருந்த பொழுதிலும் கூட சீன அதிபரை அமெரிக்க அதிபர் விரைவில் சந்திக்க இருக்கின்ற காரணத்தினால் இந்த நோக்கத்தை அவர்கள் வெளியிடவில்லை என்றும் சீனாவிலிருந்து வெளிவரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் சீன அரச தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் ஒருதலை பட்சமான மிரட்டலுடன் கூடிய தன்மைகள் இந்த உலகில் அதிகரித்து கொண்டு செல்லுகின்றன. உலக ஒழுங்கை இது பெரிதும் பாதித்திருப்பதாக கூறிய அவர், இன்றைய உலகம் அமைதி இன்மை மாற்றங்களின் அதிர்வலைகளை சந்தித்துக் கொண்டு அந்த நெருப்பின் ஊடாக பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்று கூறுகின்றார். உலகம் இன்னமும் சரியான இடத்திற்கு வரவில்லை என்பது இதனுடைய கருத்து. ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும், அதற்குள் நாம் பிரவேசிக்க கூடாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் எந்த நாடு என்று அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்லவில்லை.
இதற்கு முன்னதாக சீனாவினுடைய கரிபியன் பிராந்தியத்தினுடைய சிறப்பு பிரதிநிதி கியூ சியான்சி நிக்கோலஸ் மடுரோவை சந்தித்து பேசியிருக்கின்றார். அவர் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் நடைபெற்ற பேச்சு இதுவாகும். இந்த பேச்சுக்களில் அவர் சீனாவினுடைய அதிபரை தன்னுடைய அண்ணன் என்றும் தான் தம்பி என்றும் கூறியிருக்கின்றார். இரண்டு நாடுகளும் சகோதர உறவு கொண்டது என்றும் தெரிவித்திருக்கின்றார். சீனாவுடன் திடமான ஒரு வர்த்தகத்தை மேற்கொள்வதற்கு வெனிசுலா முடிவு செய்துவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் சீனாவினுடைய நாணயத்தில் வெனிசுலா இப்பொழுது வர்த்தகம் செய்வதும் அமெரிக்காவினுடைய டாலரை நிராகரித்து இருப்பதும் அமெரிக்காவினுடைய கடும் கோபத்திற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாக கனவு கண்டு கொண்டிருந்த தென் அமெரிக்காவிலே இப்பொழுது சீனாவுடன் இவர்கள் வர்த்தகம் செய்து டாலரை தூக்கி வீசி சீன நாணயத்திற்கு முதலிடம் கொடுப்பது இப்பொழுது பிரேசிலும் அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவிற்கு பலத்த அடியாகும். எனவே தென் அமெரிக்க பிராந்தியத்தில் இருந்து இவர்களை அப்புறப்படுத்தும் வேலையாகவே இது நடைபெற்றிருப்பதாக ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் இருந்து சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் சீனா நிக்கோலஸ் மடுரோவை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று கடும் சீற்றமடைந்து அதுபோல சர்வதேச ஒழுங்கை அமெரிக்கா மீறிவிட்டது என்றும் கண்டித்திருக்கின்றது. ஆனால் இவ்வளவு கண்டனங்களை தெரிவித்தாலும் கூட ஆக்கபூர்வமாக சீனா எதையும் செய்ததாக இல்லை. வசனங்களுடன் அது நின்றுவிட்டதாக மேற்கு நாடுகள் சுட்டிக்காட்டுகின்றன. இனி என்ன நடைபெறும்? சீனாவை நம்பி சீனாவுடன் வர்த்தக உறவு கொண்டு தங்களுடைய அதிகார கட்டிலை காப்பாற்றலாம் என்று நினைக்கின்ற தலைவர்களுக்கு இதுதானா முடிவு என்ற கேள்வி வருகின்ற பொழுது அத்தகைய தலைவர்கள் சீனா மீதான நம்பிக்கையை இழப்பதற்கும் சீனாவினுடைய செல்வாக்கு விழுவதற்கும் காரணமாக இருக்கும். இது ஒன்று. இரண்டாவதாக சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையேயான வர்த்தக போரும் முரண்பாடுகளும் இப்போது இருப்பதை விட வேகமாக வளர்ந்து செல்லும் என்கின்ற இரண்டு தலைப்புகளின் கீழ் இந்த இரு நாடுகளின் பிரச்சனைகளும் செல்லப் போவதாக அந்த செய்தி சுட்டிக்காட்டுகின்றது. சீனா வெனிசுலா பாதுகாப்பு ஒப்பந்தம் என்ன ஆனது தெரியவில்லை. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு சீனாவினுடைய தென் அமெரிக்க பிராந்திய ஏற்றுமதி நாலாயிரத்தி நானூற்றி அறுபது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. மேலும் அமெரிக்கா தன்னுடைய முப்பத்தி ஏழு பக்கங்கள் கொண்ட பாதுகாப்பு அறிக்கையை வெளியிட சீனா ஆறாயிரத்தி எழுநூறு பக்கங்கள் கொண்ட பாதுகாப்பு அறிக்கையிலே கரிபியன் பிராந்தியத்தில் வெனிசுலா உட்பட பல நாடுகள் தங்களுடைய நட்பு நாடுகள் என்றும் அவற்றுடன் வர்த்தகத்தை மேம்படுத்துவோம் என்றும் கூறியிருக்கின்றது. இதன் பின்னதாக ஏற்பட்டிருக்கின்ற கடுமையான நெருக்கடியினுடைய உச்சகட்டம் இதுவாகும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சியினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்தவரும் துணை இராணுவ பிரிவு அமைச்சராக இருந்தவரும் ஆகிய ராபர்ட் வில்கியினுடைய பேட்டி வெளியாகி இருக்கின்றது. அவர் அமெரிக்காவிற்கு இதுபோல உடனடியாக பாய்ந்து விழுந்து தாக்குதல்களை நடத்த முடியும் என்று கூறுகின்றார். ஆனால் அந்த தாக்குதல்களை நடத்தியதன் பின்னர் அடுத்து என்ன செய்வது என்று அவர்களுக்கு தெரியாதென்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இதற்கு உதாரணமாக அமெரிக்கா வியட்நாம் மீது நடத்திய தாக்குதல், ஈராக் மீது நடத்திய தாக்குதல், ஆப்கானிஸ்தான் மீது நடத்திய தாக்குதல் ஆகிய மூன்றிலும் அமெரிக்கா தனக்கிருக்கும் உண்மையான திறமை என்ன என்பது தெரியாமல் அளவுக்கு அதிகமாக தன்னுடைய திறமையை மதித்து தானே தனக்கு அதிகமான புள்ளிகளை போட்டுக்கொண்டு இந்த போர்க்களங்களில் இறங்கி தோல்வியடைந்ததுதான் கண்ட மிச்சமே அல்லாமல் அதன் பின்னர் என்ன என்ற கேள்விக்கு அவர்களிடம் விடையில்லை. வியட்நாமில் படையெடுத்தார்கள், அதற்கு பின்னர் வியட்நாமில் என்ன? ஈராக்கில் படையெடுத்தார்கள், இன்று ஈராக்கில் என்ன? ஆப்கானிஸ்தான் மீது படையெடுத்தார்கள், அதன் பின்னர் அமெரிக்காவினுடைய திட்டம் என்ன? அவர்களிடம் எந்த திட்டமும் கிடையாது. இப்பொழுது வெனிசுலாவினுடைய அதிபரை பிடித்து சென்றிருக்கின்றார்கள். அடுத்து என்ன செய்ய போகின்றார்கள் வெனிசுலாவில் என்பதற்கு உலகம் பார்க்கக்கூடியவாறு அவர்களிடம் ஒரு சரியான திட்டமே இல்லை. வெனிசுலாவினுடைய அடுத்த தலைவர் யார் என்பதற்கு கூட ஒரு திட்டமும் இல்லாமல் தான் இதை செய்திருக்கின்றார்கள். ஒரு விடயத்தை தொடங்கினால் அதன் பின்னர் என்னதான் நடக்கும் என்பது பற்றி சிந்திக்கும் திறன் கொண்ட வரலாற்றை எடுத்தால் அப்படி சிந்திப்பதற்கான ஒரு நல்ல வரலாறு அமெரிக்காவிற்கு கிடையவே கிடையாது என்று அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இதற்கிடையில் வெனிசுலாவில் நின்ற பதினாறு வரையான ரஷ்யா ஈரானுக்கு சொந்தமாகிய கப்பல்கள் இப்பொழுது தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருப்பதாகவும் இவற்றை அமெரிக்கா பிடித்து செல்லலாம் என்பதனால் தங்களுடைய ஜிபிஎஸ் கருவியை மாற்றி தப்பிக்கொண்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செய்தி அமெரிக்காவினுடைய நியூயார்க் டைம்ஸில் வெளியாகி இருக்கின்றது. இதற்கிடையில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆயுத உற்பத்தி நிறுவனங்களினுடைய பங்கு சந்தையின் பெறுமதி அதிகரித்திருக்கின்றது. அடுத்து வரப்போகின்ற போர்களை நினைவுபடுத்தி முதலாவது ஜெர்மனியினுடைய ரெயின் மெட்டல் நிறுவனம் ஆறு தசம் ஏழு வீதமான பெறுமதி பங்குகள் உயர்ந்திருக்கின்றன. பிரிட்டனினுடைய பேய் சிஸ்டம், தலீஸ் ஆகியவற்றினுடைய பங்குகள் நாலு தசம் இரண்டு நாலு தசம் ஆறு வீதம் உயர்ந்திருக்கின்றன. இத்தாலியினுடைய லியனார்டோ பங்குகள் ஆறு வீதம் உயர்வு கண்டிருக்கின்றன. ஆனால் எண்ணெயினுடைய விலை அதிகரிக்கவில்லை, சீராகவே இருக்கின்றது. மாறாக தங்கத்தினுடைய விலை உயர்வடைந்திருக்கின்றது. மீண்டும் ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராக இருந்த டிமிட்ரி மெட்வெடேவ் இந்த சம்பவம் பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது இனி உலகத்தில் எந்த நாடுமே பாதுகாப்பான நாடு என்று கூற முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். இரண்டாவதாக, குறிப்பாக டென்மார்க் பாதுகாப்பான நாடு அல்ல, டென்மார்க்கிற்கு சொந்தமான கிரீன்லாந்து பாதுகாப்பு அற்ற நிலையில் இருக்கின்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மூன்றாவதாக, அமெரிக்காவினுடைய செயல் சர்வதேச சட்டங்களை மீறியது என்றும் ரஷ்யா உக்ரைனை தாக்கிவிட்டது என்றும் இது சர்வதேச சட்டங்களை மீறிய செயல் என்றும் இனி கதைப்பதற்கான ஜோக்கியதை அமெரிக்காவிற்கு கிடையாது என்றும் சுட்டிக்காட்டினார். அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் முப்பத்தி இரண்டு கியூபா நாட்டவர்கள் கொல்லப்பட்டதாக கியூபா அறிவித்திருக்கின்றது. இவர்கள் நிக்கோலஸ் மடுரோவினுடைய காவலுக்கு நின்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வெனிசுலாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் எட்முண்டோ கொன்சலஸ் தங்களுடைய நாட்டில் நடைபெற்ற தேர்தலில் தாங்களே வெற்றி பெற்றதாகவும் நிக்கோலஸ் மடுரோ வாக்குகளை மாற்றி மோசடி செய்ததாகவும் அவற்றை மறுபடியும் எண்ணி தமது வெற்றியை ஊர்ஜிதம் செய்ய வேண்டும் என்றும் நிக்கோலஸ் மடுரோ உண்மையில் வெற்றி பெற்ற ஒருவர் அல்ல என்றும் மேலும் தன்னுடைய எதிரணியினரில் பெருந்தொகையானவர்களை சிறை கொட்டடியில் தள்ளி இருக்கின்றார், அவர்கள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். மேலும் பல சூடான செய்திகள் வந்திருக்கின்றன, தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.